உடலுக்கு ஆரோக்கியமான கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது இட்லிக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். நம்மளுடைய ஹேர் ஃபால்லாம் தடுக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டைரெக்டாக கருவேப்பிலை சாப்பிட மாட்டோம். இதுவே பொடினாக்கா டக்குன்னு நம்ம சாப்பிட்ருவோம். இந்த மெத்தடில் கருவேப்பிலை செஞ்சு கொடுங்க, எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு சின்ன பீஸ் பெருங்காயம், அதை நான் உடச்சி வச்சுருக்கேன் சின்ன சின்ன பீஸாக, அதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க. ஹையில் வச்சு வறுத்தோம் அப்படின்னாக்கா மேலே மட்டும் வறுபட்டுரும், உள்ளே வறுபடாது. அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பெருங்காயத்தை இப்போ வறுத்து எடுத்து ஒரு ஆற வச்சிடலாம். அதே கடாயிலேயே அடுத்தது காஞ்ச மிளகா, நான் ஒரு பதினஞ்சு மிளகாக்கிட்ட சேர்த்துருக்கேன். ஏன்னா கருவேப்பிலை வந்து நான் ரொம்ப நிறையா எடுத்திருக்கேன், அதனால் நான் பதினஞ்சு மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா சிம்மிலே வச்சு நல்லா வறுத்து அதையும் ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம மிளகாய் நல்லா வறுபட்டுடுச்சு, இதை ஆற வச்சிடலாம். அதே கடாயிலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம்லாம் ஹையில் வச்சு வறுக்காதீங்க. லைட்டாக ரொம்ப வந்து பொரிஞ்சு நல்லா பொரிஞ்சிருச்சுனாக்கா தீஞ்ச வாசம் வரும், நல்லா இருக்காது. லேசாக வெடிக்க ஆரம்பிக்கவும் எடுத்து வச்சிடலாம். இதுலேயே ஒரு டீஸ்பூன் மிளகு. மிளகு உங்கள் காரத்தை சேர்த்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ எடுத்து இதையும் ஆற வச்சிடுறேன். அதே கடாயிலேயே இப்போ நான் ஐம்பது கிராம் அளவுக்கு, இது கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும் கடலைப்பருப்பு. அதே அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு. கடலைப்பருப்பு ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்தினா உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூட ஒரு அஞ்சு டீஸ்பூன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம்கிட்ட இருந்துச்சு நான் எடுத்திருந்த அளவு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கோல்டன் கலராக ஆன பிறகு இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எள், கருப்பு எள், வெள்ளை எள், உங்கள் விருப்பம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எள் லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும். அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து ஆற வச்சிடலாம். அடுத்தது கருவேப்பிலை. நான் கருவேப்பிலையை இன்றைக்கி எப்பயும் ஃப்ரெஷ்ஷாக அப்படி மரத்தை எங்கள் வீட்டில் மரம் இருக்கலாம் உடச்சிட்டு நல்லா கழுவிட்டு இதை உருவி நைட்டே ஒரு துணியில் உலர வச்சுட்டேன். இப்போ நான் காலையில் இதை வறுக்கிறேன். எப்போவும் வந்து அப்படியே டேரெக்டாக வறுக்கும்போது ரொம்ப டைம் எடுக்குது. இதை மாதிரி வறுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறதுனால நான் இந்த மெத்தடில் வறுத்துட்டேன். இந்த மாதிரி உடச்சிங்கனாக்கா நொறுங்கணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். ஒரு பதினஞ்சு பல்ட்டை பூண்டை தட்டி கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வறுத்து வச்சுருக்கேன், அதையும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான உப்பும் சேர்த்து நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி எடுத்தோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய சுவையான இட்லி பொடி ரெடி. இதை இன்றைக்கி நான் காலையிலன்றதுனால இட்லிக்கு வச்சு சாப்பிட்டேன். நல்லா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதே நீங்கள் சாதம்னு நான் செஞ்சு ஒரு வீடியோ போடுறேன், சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும் இது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கலர்ஃபுல்லாக ரொம்பவே டேஸ்ட்டான கருவேப்பிலை பொடி ரெடி ஆயிடுச்சு இது. என்னோடய வீடியோ பிடிச்சா என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.